சத்தமில்லாமல் தூவல் ஜஹரி மினல் கௌலி பில் உதுவி வல் ஆசால், இரவுமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள். வலா தகுன் மினல் காஃபிலீன், நீங்கள் பராமுகமானவர்களாக இருக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எடுத்து காட்டுவதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் சிலதை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த விடயம் எங்களுக்கு அடிக்கடி எடுத்துச் சொல்லப்படுகிறது. மனிதர்கள் எப்பொழுதும் பராமுகமாக இருப்பார்கள். மனிதர்கள் பராமுகமாக இருக்கக்கூடிய காலங்கள் ஆரம்ப காலத்திலே மிகவும் அதிகம். ஆனால் தற்காலத்திலே நாங்கள் இபாதத்திலிருந்து பராமுகமாக இருப்பதுதான் அதிகமான நேரங்களாக மாறிவிட்டன. குறிப்பாக தூக்கத்தின் பொழுது சளைப்புகள் வந்தால், சோம்பல் வந்தால் மனிதர்கள் அவர் இபாதத்திலிருந்து பராமுகமாக இருப்பார். அதே போன்று உலகளாவிய பிரச்சனைகள், ஊரிலே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை, உலகத்திலே பிரச்சனை என்று வந்தால் மனிதர்கள் பராமுகமாக இருப்பார்கள். ஃபித்னாக்கள் அதிகரித்தால் அதிலே மூழ்கி விடுவார்கள். அரசியல் தேர்தல்கள் வந்தால் தேர்தலிலே மூழ்கி விடுவார்கள். ஏன் குறிப்பாக வாலிபர்கள் தற்பொழுது விளையாட்டுகள் உலகளாவிய ரீதியிலே ஏற்பாடு செய்யப்படும் பொழுது அதிலே மூழ்கி இருக்கக்கூடிய எத்தனையோ வாலிபர்களையும் நாங்கள் காண்கிறோம். இது புதிய சோழிகள் எங்களுக்கு ஏற்பட்டது. இதையும் தாண்டி தற்பொழுது எங்களுடைய கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலமாக எத்தனையோ மணித்தியாலங்கள் எங்களுடைய எத்தனையோ மணித்தியாலங்கள் சூறையாடப்படுகின்றன. எங்களுடைய எத்தனையோ துஆ தொழுகைகள் அந்த போனிலே நாங்கள் ஆழ்ந்து இருப்பதனால் தவறி போகின்றன. எத்தனையோ வித்தர் தொழுகைகள், இரவு தொழுகைகள் இவ்வாறு எங்களிடமிருந்து சூறையாடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மஅக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், அல் இபாதத்து ஃபில் ஹர்ஜி, மனிதர்கள் மத்தியிலே ஃபித்னாக்கள் குழப்பங்கள் வந்தால் அந்த வேளையிலே இபாதத் செய்வது கஹிஜ்ரத்தின் இலைய, என்னை நோக்கி ஹிஜ்ரத் வரக்கூடிய அமலுக்கு ஒப்பாகும் என்று சொன்னார். தற்பொழுது ரசூலுல்லாஹை நோக்கி ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அமல் முடியாத காரியம். சஹாபாக்கள் செய்த மிகவும் உயர்ந்த ஒரு அமல். புனித போருக்கு பின்னால் மக்காவிலிருந்து தங்களுடைய அனைத்து சொத்து செல்வங்கள் குடும்பத்தார்களை துறந்து மதீனாவை நோக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி சென்ற பயணம் ஹிஜ்ரத்துடைய பயணம். இப்படிப்பட்ட அமல் குறிப்பாக ரசூலுல்லாஹுடைய இருக்கக்கூடிய இடத்திற்கு எங்களால் தற்பொழுது ஹிஜ்ரத் செய்ய முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமலுடைய அடைவை நாங்கள் கொள்ள முடியும் எப்பொழுது என்றால், மனிதர்கள் இந்த உலகளாவிய ஃபித்னாக்கள், பிரச்சனைகள், அரசியல் குழப்பங்கள், பொருளாதார குழப்பங்கள் இதிலே மூழ்கி இருக்கும் பொழுதோ நேரத்துக்கு பள்ளி போவார். எங்களுடைய அன்றாட இபாதத்துகளை குறைவில்லாமல் செய்தது. அந்த பிரச்சனைகளிலே நாங்கள் கதைத்து அதை பற்றி பார்ப்பதிலே நேரங்களை நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்காமல் நாங்கள் கூடிய வேலையை டியூட்டியை செய்து கொண்டிருப்பது, இபாதத்திலே இருப்பது ஹிஜ்ரத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹிஜ்ரத் செய்வதற்கான சமன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் எதை குறிப்பிடுகின்றது? மக்கள் வேறு உலகளாவிய விடயங்களிலே மூழ்கியிருக்கும் பொழுதோ, மனிதா நீ உன்னுடைய நோக்கத்தை மறந்து விடாதே. நீ படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் நாங்கள் வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கின்றோம். மற்ற அனைத்து சோழிகளும் உங்களை உலகத்துடன் உலகமாக முடிந்துவிடும். நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு சுஜூதுதான் உங்களை மறுமையிலே ஏற்றம் செய்யும். நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒரு ரூபாய் பணம் தான் உங்களை மறுமையிலே உங்களுடைய தரஜாவை உயர்த்தும். நீங்கள் நோக்கக்கூடிய மஃபீலான கடமையான நோன்புகள் தான் உங்களை மறுமையிலே உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் பள்ளி வாயில்களிலே இபாதத்துக்காக வேண்டி கழிக்கக்கூடிய நேரங்கள், அல் குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி கழிக்கக்கூடிய நேரங்கள், கையெழுத்த தொலைபேசிகளை நீங்கள் ஒரு பக்கத்திலே வைத்துவிட்டு எவ்வளவுதான் பழக்கப்பட்டாலும் ஒவ்வொரு நாளும் நான் அல் குர்ஆனுக்கு ஒதுக்க வேண்டிய நேரத்தை ஒதுக்கித்தான் தீருவேன் என்ற தீர்க்கமான முடிவிலே நீங்கள் அமல் செய்வதுதான் அனைவரும் உங்களை கபரடையிலே வைத்து வந்ததன் பின்னால் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். இதை நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அடிக்கடி ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். அதைத்தான் நபி அவர்கள் இந்த ஷஅபானிலே ஞாபகப்படுத்தினார்கள். இன்னொரு ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நீங்கள் அனைவரும் அறிந்த ஹதீஸ். அஃஷு சலாம், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள். வஅத்இமு தஆம், உணவளியுங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம். நன்றாக மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எழுந்து தொழுங்கள். பராமுகமானவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உடம்புக்கு ஆரோக்கியம் ரெஸ்டுக்காக வேண்டி நினைக்கக்கூடியவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். படைத்த நோக்கத்தை மறக்காதவர்கள் மாத்திரம்தான் மனிதர்கள் தூங்கும் பொழுது, மனிதர்கள் தூக்கத்திலே பராமுகமாக இருக்கும் பொழுது தூக்கம் என்ன நோக்கத்திற்காக வேண்டி எழுந்து தொழக்கூடியவன் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் ததுகுலூனல் ஜன்னத பிஸலாம். உங்களுடைய அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை நீங்கள் இலகுவாக நீங்கள் அடை.
இன்னொரு ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். நபி அவர்கள் எந்த அளவுக்கு குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே விருப்பமான மூன்று மனிதர்கள் ஒரு நீள ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அதிலே ஒரு மனிதர் எப்படிப்பட்டவர் என்றால், ஒரு பிரயாணத்திலே செல்கின்றார் ஒரு கூட்டத்துடன். மிகவும் களைப்பாகி அந்த கூட்டம் தற்பொழுது இருக்கக்கூடிய பிரயாணத்தை போன்றல்ல, பாலைவனத்திலே ஒட்டகங்களிலே இன்னொரு என்ன குதிரைகளிலே ஏறி சென்று களைப்பாக ஒரு நாள் இரவிலே அந்த பயண கூட்டம் ஒரு இடத்தை அடைந்து அவர்கள் தங்குவதற்காக வேண்டிய ஏற்பாடு செய்யும் பொழுதோ, அவர்களை தூக்கம் அதிகளவிலே ஏற்றிக் கொண்டிருக்கும் பொழுது அனைவரும் தூங்கக்கூடிய வேளையிலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு மனிதன் எழும்பி இலா வதுஇஹி வ ஸலாத்திஹி, அவருடைய வுதுவை முடித்துக் கொண்டு தொழுகையிலே ஈடுபடக்கூடிய மனிதன் அல்லாஹ்விடத்திலே விருப்பமான மனிதர்களில் ஒருவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். நன்றாக பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு மனிதனுடைய தேவைகளை மனிதர்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது படைக்கப்பட்ட நோக்கத்தை அந்த நேரத்திலும் மறக்காத மனிதன் என்பதாக எங்களுக்கு மனித புனிதர்களுடைய அந்த தராதரத்தை எடுத்து காட்டுவதை பார்க்கிறோம். அதான் நாங்கள் சொல்லக்கூடிய சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவைகள் நோக்கத்தை மறக்காதவர்கள் எந்த நேரத்திலும் விட மாட்டார்கள். இரவிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறது. ஒருமுறை அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கப்பட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இந்த முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நான்கு தடவை அல்லாஹு அக்பர் என்று அந்த அவ்வாறுகளை கற்றுக் கொடுத்ததிலிருந்து அவர்கள் மரணம் வரைக்கும் அதை விடவே இல்லை. ஒருவர் எழுப்பி கேட்கின்றார்கள், சில கேள்விகள் எங்களுக்கு நல்ல விடைகளை தரும். கேட்டால் ஒரு அவருடைய தோழர் நபி சிற்பியின் யுத்தத்தின் பொழுதும் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தித்த மிகவும் கொடூரமான கஷ்டமான ஒரு நாள் தான் சிப்பினுடைய நாள். அந்த நாளிலும் நீங்கள் இதை விடவில்லையா என்று கேட்ட வேளையிலே உண்மையான பதில் வருகிறது, இல்லை, அந்த நாளிலும் நான் விடவில்லை. எவ்வளவுதான் சோதனை இருந்தாலும் அன்றாடம் நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செய்யக்கூடிய இபாதத்துகள் மறக்கடிக்கப்படக்கூடாது என்பதே இன்று நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய முதலாவது நாளிலே நாங்கள் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினையாக இருக்கிறது. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய சகோதரர்களே, நீங்கள் படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத் செய்ய வேண்டும் என்பது. மற்ற அனைத்தும் இரண்டாம் தர நோக்கங்கள். உலகத்திலே நான் இப்படிப்பட்ட அடைவை அடைய வேண்டும், பொருளாதாரத்திலே நல்ல விடயம் ஹலாலாக உழைத்தார். கல்வியிலே இப்படிப்பட்ட அடையை அடைய அடைய வேண்டும், நல்ல விடயம். சமுதாயத்திலே இப்படிப்பட்ட தராதரத்தை நான் மாற வேண்டும், நல்ல நோக்கங்கள். ஆனால் அனைத்தும் இரண்டாம் தர நோக்கங்கள். இதை தாண்டி முதல் தரமான நோக்கமாக மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அவனுக்கு விருப்பமான நல்லடியானாக நான் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் முதலாவது நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த நோக்கத்தை தகர்த்தெறியக்கூடிய நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். இதற்கு மிகவும் இலகுவான ஒரு விடயம், பள்ளி வாயில்கள் அழைக்கப்பட்டால் அனைத்தையும் துறந்துவிட்டு பள்ளி வாயில்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே வரவது. நீங்கள் எடுக்கக்கூடிய இரண்டு மூன்று இந்த நிமிடங்கள் ஒரு நாளும் உங்களுக்கு வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தராது என்று உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு வேண்டும். இரண்டாவது படிப்பினை, நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஒவ்வொரு ஷஅபானிலும் அல்லாஹ்வின் பால் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. ஹதீஸுடைய ஒளியை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு உலமாக்கள் சுருக்கி சொல்லக்கூடிய விடயம்.